Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, நம்ம ஒரு முட்டைக்கறி தான் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கடலெண்ணெயை ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதில் சோம்பு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, 3 பல்லாரி, சின்ன இவ்வளோ இவ்வளோ பெரிய பல்லாரி 3 பல்லாரி எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி வந்து ஒரு 5-6 தக்காளி எடுத்திருக்கேன். சாரி 6 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி சூப்பராக வந்து நிறையா வச்சுக்கோங்க, அது வாசம் சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு பெருசாகவே போட்டுக்கிறேன். கட் பண்ணி போனாலும் போட்டுக்கோங்க, நான் அப்படியே தான் போடுவேன். இப்போ வந்து இது நல்லா வெடிச்சிருச்சு. வெடிச்சதுக்கப்புறம் இதில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டுக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா இதை வந்து ஒரே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நல்லா அப்படியே மூடி வச்சுருங்க. டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நம்ம போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கா அது வேகிறதுக்கு டைம் எடுக்கும் ரொம்ப. இப்படி போட்டுட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு மூடி வைங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கும். நம்ம நிற்கணுன்ற அவசியமும் இல்லை. பாருங்க, நல்லா மூடி வச்சு எடுத்தேன். நல்லா அதில் தக்காளியில் உள்ள தண்ணியே நல்லா வேந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த சமயத்தில் நான் கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூனு தனி மிளகாத்தூளும் 1/4 ஸ்பூனு காஷ்மீரி சில்லி பவுடர் கலந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி, சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி சிம்மிலேயே வச்சு வேக விடுங்க. வேக பிறகு தண்ணி பிரிஞ்சு அந்த தண்ணியெலாம் வற்றினது பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணியெலாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வருது. நான் எண்ணெய் நிறையா ஊற்றிக்கலை, எங்களுக்கு எண்ணெய் இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு எண்ணெய் நிறையா வேணும், டேஸ்ட் நிறைய, அதாவது எண்ணெய் எங்களுக்கு நிறையா இருந்தால் தான் பிடிக்கும்னா நீங்கள் எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தாங்க ஊற்றிக்கேன். இப்போ வந்து எல்லா மசாலாவும் நல்லா ஒன்று திரட்டி இப்படி சென்டரில் வச்சுட்டு, இப்போ நான் ஒரு முட்டையை வந்து வச்சுருக்கேன். அதை வந்து மேலாக்கில் இப்படி ஊற்றுறேன் ஒரு சைடு. அதே மாதிரி இன்னொரு முட்டையும் நான் இந்த பக்கத்து ஊற்றுறேன். சும்மா இப்படி தான் படர்ந்து மாதிரி தான் ஊற்றுறேன். அதாவது மஞ்சக்கரு ஒரு இடத்துல ஓரம் விட்டுட்டு அப்படியே படர்ந்து ஊற்றிட்டு பாருங்கள், அது அப்படியே உள்ளே அப்படியே எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுதா, சூப்பராகும். இப்போ இந்த சமயத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து பரட்டு பாருங்கள். பார்க்கலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றணும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த சமயத்தில் நீங்கள் இது லைட்டாக மட்டும் லைட்டாக அப்படி பண்ணி விட்ருங்க. அப்போ தான் முட்டை வந்து ஒட்டாமல் வரும். இதுலேயே நீங்கள் வந்து இப்படியே ஆஃப் பாயில் சாப்பிட்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி அந்த கிரேவி எடுத்து இப்படியே எடுத்து கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இல்லைன்னா இந்த மாதிரி அந்த மசாலாவை லைட்டாக இதில் கோட்டிங் கொடுங்க. இதே மாதிரி லைட்டாக எடுத்து கோட்டிங் கொடுத்து மறுபடியும் மூடி வைங்க. ஏன்னா அந்த மேலே இருக்க எக்குக்கும் மசாலா வேணும்ல, அதனால தான் மறுபடியும் வேறு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த மசாலாவை மட்டும் எடுத்து மேலே வச்சுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். வா, முட்டைக்கறி பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்குன்னு. செம்மையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ அழகாக நல்லா முட்டை எல்லாமே நல்லா வெந்து எப்படி வந்துருக்கு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு, பூரிக்கு, அப்புறம் தயிர் சாதம், மோர் சாதம், மோர் குழம்பு, சாம்பாருக்கு, ரசத்துக்கு, புளிக்குழம்புக்கு, அப்புறம் வந்து இதுக்கு அது என்னது கழனி புளிச்சாருக்கு, அதெல்லாம் நல்லாயிருக்கும். நம்மளோட முட்டைக்கறி எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட போகும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஐயோ, எனக்கு வாயில் இப்போயே எச்சி ஊறுது பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாக ரொம்ப நேரம் சமையல் கட்டிலே இருக்காமல் சிம்பிளாக பண்ணி சாப்பிட்றது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், முட்டைக்கறி அல்டிமேட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கேன், இப்போ பாருங்கள். Thank you, bye.